தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
பொங்கல் அப்படிங்கிறதுல என்ன ஒரு சிறப்பு விஷயம்னா, பொங்கி வருகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். காதல் பொங்குது அப்படியே. சார் உங்களுக்குள்ள கவிதை பொங்குது நம்ம சொல்கிறோம். இந்த பொங்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே சிறப்பாக சொல்லுவோம். அர்த்தமாக சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமாக சொன்னாங்கோ, அத்தையே அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். லைட்டாக சொல்லும் போது கேளுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இது எல்லாமே ஊழ்வினை தொடர்ச்சி. எந்த கிரகம் நீச்சம் என்றாலும் அந்த நீச்சத்தை பிளாஸ்டிவாக மாற்றவும் கடவுளுக்கு தெரியும். ஒரு கிரகம் உச்சம் என்றாலும் அந்த உச்சத்தை நெகட்டிவாகவும் கடவுளுக்கு தெரியும். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு தொழிலில் இருக்க மாட்டீர்கள், தொழிலை மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த பாதகத்தை அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரு? சனி. இந்த பிளெஸிங்கை கொடுக்கவே மாட்டான். ஸோ 10ங்கிறது பிரபலத்துவம், அந்த பிரபலத்துவத்தை கொடுக்கவே மாட்டான். அப்போ மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்க, லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட மாமனார் வீட்டில் வந்து அவங்க காதலை அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட ஒரு எப்போ பார்த்தாலும் லடாய் சண்டையாகவே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 11 கூடிய சனி பாதகாதிபதி, 11ங்கிற மாமனாரோட பிளெஸிங் உங்களுக்கு கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கால்வலி கால்வலி கால்வலி, கால்லையே வரும் பிரச்சனை. பட்ட கால்லையே போடும், கெட்ட குடியே கெடும்னு யாருக்கு எழுதுனாங்களோ இல்லையோ உங்களுக்கு எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தான் பட்ட கால்லையே போடும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. பொங்கலோ பொங்கல், பிறந்து விட்டது பொங்கல், தைப்பொங்கல். இந்த பொங்கலுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. அது என்ன பொங்கல் சார்? பொங்கல் அப்படிங்கிறதுல என்ன ஒரு சிறப்பு விஷயம்னா, எப்படி ஒரு பொங்கி வருகிறதுன்னு நம்ம சொல்கிறோம். காதல் பொங்குது அப்படியே. சார் உங்களுக்குள்ள கவிதை பொங்குது நம்ம சொல்கிறோம். இந்த பொங்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே சிறப்பாக சொல்லுவோம். இந்த பொங்கல் என்று நாம் எதையெல்லாம் நாம் வந்து புதுசாக தொடங்குறோம். புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறவங்க தை மாதம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களாம் தை மாதம், நம்ம தை மாதம் பண்ணிக்கலாம், தை மாதம் பிறக்கட்டும் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பெரிய வேத விற்பனர்கள் ஜபம் பண்ணலாம். தட்சிணாயனத்தில் வேணாம், உத்தராயணத்தில் பண்ணலாம், உத்தராயணம் தொடங்கட்டும். அவங்க பாஷையில் அப்படி சொல்கிறாங்க, உத்தராயணம் தொடங்கட்டும். ஸோ அந்த இது முடியுது இல்லையா, அந்த மகர சங்கராந்தி முடியும் போது நிறைய நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிற நல்ல நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. உலகமெங்குமே அறுவடை திருநாளாகலாம் கொண்டு இந்த நாளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், சிலப்பதிகாரத்தில் சொல்கிறான். அப்படின்னா என்ன? நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம கர்மாக்களுக்கு ஏற்றபடிதான் இந்த வாழ்க்கை என்பது டிசைன் ஆகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நாளில் ஒரு நாள், இந்த வருஷம் இப்போ எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நாள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நாளில் சூரியன் தனுசுல இருக்கார், ரைட்டு. இன்னும் 2-3 நாளில் புதன் இங்கே தனுசு இதுக்கு வரப்போறார், மகரத்துக்கு வரப்போறார். சூரியன் மகரத்துக்கு வந்துட்டார், புதனும் மகரத்துக்கு வந்துட்டார். இப்போ செவ்வாய் எங்கே இருக்கார்? இப்போ எங்கே இருக்கார்? இப்போ 19ஆம் தேதி மிதுனத்துக்கு வந்துடுவார். அப்புறம் சனி கும்பத்தில் இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார்.
இவங்க இப்போ மட்டும்தான் இருப்பாங்களா? இன்னும் ஒரு மாதத்துக்கு இவங்கெல்லாம் இருப்பாங்க. சனிலாம் கிட்டத்தட்ட இன்னும் 2.5 வருஷம் இங்கே தான் இருக்க போகிறார். அப்போது இன்னும் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் இதான ஜாதகம். அப்போது இதுதான் ஜாதகம்னா ஜாதகத்தை எப்படி டிசைன் பண்ணுறாங்க, யார் இந்த ஊழ்வினையை இயக்குவது, இதெல்லாம் என்ன கான்செப்ட் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஒவ்வொரு மணி நேரமும் லக்னம் மாறுது. இந்த லக்னம் மாறும் பொழுது அந்த ஸ்தானாதிபதிகள் மாறுகிறார்கள். மகர லக்னத்துக்காரங்களுக்கு கும்பம் 2ஆம் இடம், கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு மீனம் தான் 2வது இடம், மீன லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் தான் 2ஆம் இடம், செவ்வாய் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் தான் 2ஆம் இடம். அப்போது இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும், இந்த பொசிஷன் மாறிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு மணி நேரத்தில். இது மட்டும்தானா அப்படின்னா அந்த லக்னத்தை பொறுத்து 2 விஷயங்கள் முடிவு பண்ணுறாங்க. அதுதான் ஊழ்வினை தொடர்ச்சி, முன்ஜென்ம கர்மா. இப்போ நம்ம இங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம பிறக்கும் போது குரு திசை இருப்பு, சனி திசை இருப்பு அப்படின்லாம் வரும். அது என்ன இருப்பு? இருப்புன்னா என்னன்னா, சனி திசை மொத்தம் இந்த புதன் 17 வருஷம், இவர் தன்னோட 13வது வயதில் அந்த பிறவியை முடிச்சிட்டார், இந்த ஜென்மா முடிஞ்சுது, அவர் சிவலோக பதவி அடைஞ்சிட்டார் போன ஜென்மால. மிச்ச 4 வருஷம் இருக்கு, அதை கண்டினியூ பண்ணி தான் இந்த ஜென்மா பிறக்குது. அப்போ இந்த உடல் தான் மாறிக்கொண்டிருக்கிறது, உயிரெனும் இந்த ஆத்மா கண்டினியூ ஆகிட்டே இருக்குது இந்த 9 கிரகங்களோட. அப்போ எந்த புதன் திசையில் இந்த பிராணம் போச்சோ அடுத்த ஜென்மா, சார் என்ன சார் பொங்கல் அன்னைக்கு காலங்காத்தால பிராணம் போச்சு, அது போச்சு, இது போச்சு, வலிக்கக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் ஆடம்பர வார்த்தைகள்லாம் சொல்லி சொல்கிறேன். இந்த தமிழில் சொன்னால் ரொம்ப ராவாக இருக்கும். அர்த்தமாக சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமாக சொன்னாங்கோ, அத்தையே அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். லைட்டாக சொல்லும் போது கேளுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அப்போது பூர்வ ஜென்மா அப்படி சரி வேணாம், இது போல ரொம்ப டீப்பாக போண்டாம். அப்போது எதில் வந்து இது மாதிரி போன ஜென்மா முடிஞ்சுதோ அதுலேருந்து தொடர்ந்து, அப்போது போன ஜென்மத்தில் நான் என்ன தவறு செய்தேனோ அதை பொறுத்து தான் இந்த ஜென்மா என்பது எனக்கு முடிவாகிறது. போன ஜென்மால என் மனைவியை நான் பாடாப்படுத்தியிருக்கேன், நான் வந்து டெய்லி இந்த மாதிரிலாம் அவளை துன்புறுத்தினேன், அவளை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தினேன், அழ வச்சேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னா இந்த ஜென்மால எனக்கு 7 கூடியவனை நீச்சமாக்கிறார், இந்த ஜென்மால எனக்கு 7 கூடியவரை வந்து பிரச்சனை ஆக்கிறார். அல்லது ஏதோ ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்போது அந்த கிரகம் எனக்கு 7 கூடியவர் மாதிரி என்னை செட்டிங் பண்ணி விடுறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்தில். இந்த ஆட்சியை 2 விதமாக யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? நல்லவனுக்கு மகர லக்னத்தில் பிறக்க வச்சு 2 குடையவன் ஆட்சி என்பதால் பெரிய குபேரனாக்கி விடலாம். இல்லை உங்களை கட்டம் கட்டிட்டாரு அப்படி காடு தான் எல்லாத்துக்கும் காரணம். உங்களை கன்னியா லக்னத்தில் பிறக்க வச்சு 6 கூடையவனா சனி பகவானை ஆக்கி ஆட்சி பெற வச்சுட்டார். இப்போ என்ன ஆகும்? வியாதி, கடன், கஷ்டம், உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம்தான். அப்போ கன்னி லக்னத்துக்குன்னு ஒரு பேட்ச், ஒரு 1.5 மணி நேரம் டெய்லியும் காலையில் கமான் கமான், போன ஜென்மத்தில் யார் யாரெல்லாம் வந்து ஃபினான்ஸ் ரீதியாக மக்களை கஷ்டப்படுத்தினா எல்லாரையும் கூப்பிடு, இந்த ஜென்மாவில் பிறக்க வை, போ போ போ, எல்லாம் போகிற, பணமே இல்லாமல் சுற்று இந்த ஜென்மாவில்.
பணத்தோட அருமை தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப என்கிட்ட வா. புரியுறதா உங்களுக்கு? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு கிரகம் நீச்சம் அப்படின்னா போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய குழந்தைங்களை கஷ்டப்படுத்திட்டீங்க, என்னென்னமோ தப்புலாம் பண்ணிட்டீங்க, அவனுக்கெல்லாம் இந்த ஜென்மம் 5 கூடையவன் நீச்சமாக்கி குழந்தையோட அருமை தெரிகிற மாதிரி பண்ணி விட்டுருவார். ஸோ அப்போது இது எல்லாமே ஊழ்வினை தொடர்ச்சி. எந்த கிரகம் நீச்சம் என்றாலும் அந்த நீச்சத்தை பிளாஸ்டிவாக மாற்றவும் கடவுளுக்கு தெரியும். ஒரு கிரகம் உச்சம் என்றாலும் அந்த உச்சத்தை நெகட்டிவாக்கவும் கடவுளுக்கு தெரியும். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பாஸு, அவரை தூக்கி உங்களுக்கு பாஸாக போட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வேலை விட்டு போயிடுவீங்க. ஏன்னா அந்த ஆள் பண்ணுற டார்ச்சர் உங்களால் தாங்க முடியாது. உங்களுக்கு ஒரு ஜாலியான பாஸை கொடுத்து இந்த கம்பெனிலேயே நிறைய ப்ரொமோஷன், ஏன்னா அவர் நல்லா உங்கள்கிட்ட பழகுறாரு, உங்களை புரிஞ்சுக்கிறார், டக்கு டக்குன்னு உங்களுக்கு ப்ரொமோஷன் வருது. அப்படியும் காடால் பண்ண முடியும். காட் நினச்சா உங்களை கை வைக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் பாஸை கை வச்சு உங்களை மாற்றலாம். ஸோ அப்போ மேசராசிக்காரர்களுக்கு என்ன வரம் வாங்கிட்டு வந்தீங்க? என்ன வரம் வாங்கிட்டு வந்தீங்க? ஊழ்வினை தொடர்ச்சி உங்களுக்கு இந்த வருடம் என்ன? இந்த ஊழ்வினை தொடர்ச்சியை நான் தெரிஞ்சு எனக்கு என்ன சார் ஆக போகுது, என்ன ஆக போகுது? நல்ல கேள்வி. ஊழ்வினை தொடர்ச்சியை பொறுத்து தான் ரெண்டு பெரிய விஷயங்கள் முடியாது. ரொம்ப டெக்னிக்கலான சப்ஜெக்ட்டு. நம்ம இந்த தைப்பொங்கல்லேருந்து நீங்கள் எப்படி தைப்பொங்கல் அன்னைக்கு ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த மாதிரி இந்த நல்ல காரியத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னென்னா டெக்னிக்கலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டு பெரிய கான்செப்ட்ஸ் ஜாதகத்தில் உண்டு. ஒன்று பாதகாதிபதி, ஒன்று யோகாதிபதி. இது ரெண்டு பேருமே டெபுடேஷன் போஸ்டிங்ஸ்னு பேர். அது என்ன deputation posting? Special posting sir. ஒரு போலீஸ் இருக்கார், ஒரு பெரிய குற்றச்செயல் நடக்குது, அவர் தான் அந்த இடத்தோட அதிகாரி. அப்போ என்ன பண்ண, ஒரு பெரிய சீனியர் அதிகாரியை வர வச்சு என்ன பண்ணுறாங்க, டெபுடேஷனில் கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த கேஸ் எடுத்து விசாரிங்கன்னு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு விழா நடக்குது, நம்ம பெரிய ஆட்கள், நம்ம சேனல்லே பெரிய ஆள், அவர்கிட்ட கொடுக்குறாங்க, இவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க, இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் தலைமையில் நடக்கட்டும், உங்களை நம்பி தான் கொடுத்துட்டு போகிறேன். ஏன்னா அவர் பார்த்து பாருன்னு தெரியும், அவர் தான் டெபுடேஷன் போஸ்டிங். அப்போது இந்த பாதகாதிபதியோட வேலையே உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்கை கொடுக்காம இருக்கிறது தான். யோகாதிபதி வேலையே அந்த பிளெஸ்ஸிங்கை எப்படியாவது கொடுக்கறது தான். இந்த ரெண்டு பேர் காம்படிஷன் தான் உங்கள் லைஃபே. சூப்பராக இருக்குல்ல? ஹீரோ வில்லன் கான்செப்ட் மாதிரி இருக்குது. அப்போது மேசரா சார் உங்களுக்கு ஜாலியாக சொல்லித்தரேன், புரிஞ்சுக்கோங்க. வாத்தியார்லேயே ஊர் வாத்தியார் இருக்கார். சில வாத்தியார் உங்களுக்கு தத்துவ ரீதியாக சொல்லிக் கொடுப்பார், சில வாத்தியார் பாட்டு பாடி சொல்லிக் கொடுப்பார், சில வாத்தியார் ஜாலியாக சொல்லிக் கொடுப்பார். நான் எப்படின்னா உங்களுக்கு ஜாலியாக சொல்லித்தர்ற ஒரு வாத்தியார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு 10 11 கூடிய, நீங்கள் உங்கள் பேர் சரராசின்னு பேர், உங்கள் பேர் சரராசி. உங்களுக்கு 11 கூடிய சனி பாதகாதிபதி. 11 கூடியவன் மட்டுமல்ல, கும்பமும் அவன்தான் என்பதால் 10 கூடியவனும் பாதகாதிபதி. அப்போ 10 11 கூடிய பிளெஸிங் உங்களுக்கு ஜென்ரலாகவே கிடையாது சார், ஜென்ரலாகவே கிடையாது. அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு தொழிலில் இருக்க மாட்டீர்கள், தொழிலை மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த பாதகத்தை அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். யார்? சனி. அந்த பிளெஸிங்கை கொடுக்கவே மாட்டான். ஸோ 10ங்கிறது பிரபலத்துவம், அந்த பிரபலத்துவத்தை கொடுக்கவே மாட்டான். எப்படியாவது அதில் டிஃபேம் பண்ணி அவதூறு பண்ணி விட்டு அதை கெடுத்து விடுவான். ஸோ அப்போ மேசராசிக்காரர்கள் நான் இதில் வந்து ஈடுபடலாமா, நான் வந்து பொது வாழ்க்கையில் நான் வந்து இது பண்ணலாமா, நான் வந்து புகழ் பெறலாமா? ரொம்ப டஃப்பு, டஃபஸ்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு சனி 11 கூடிய பாதகாதிபதி. அப்போ மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்கள் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட மாமனார் வீட்டில் வந்து அவங்க காதலை அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட ஒரு எப்போ பார்த்தாலும் லடாய் சண்டையாகவே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு 11 கூடிய சனி பாதகாதிபதி. 11ங்கிற மாமனாரோட பிளெஸிங் உங்களுக்கு கிடையாது. 11னா யார்? நண்பர்கள். நண்பர்களோட பிளெஸிங்கும் உங்களுக்கு கிடையாது. மேசராசிக்காரர்களுக்கு லிமிட்டெட் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. திட்டமிட்ட ஒரு 2-3 பேர் கூட தான் பேசுவாங்க, புழங்குவாங்க, அவங்க கூட தான் வெளியே போவாங்க. எதாக இருந்தாலும் அவங்க தான். பெரிய நட்பு வட்டாரம். ஃபேஸ்புக்கில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பேர் தான் வச்சுருப்பாங்க. வாட்ஸ்அப் அனுப்புறது கூட ஒரு கொஞ்சம் பேர் தான். எதாக இருந்தாலும் சின்ன வாழ்க்கை, சின்னூண்டு லைஃப், இதெல்லாம் இவங்களுக்கு விதிக்கப்பட்டது. இப்படி தான் இருக்கும் அவங்க வாழ்க்கை. ஸோ சனி ப்ராப்ளங்கிறதுனால சனி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுப்பார். சார் பாதகாதிபதினா என்னென்னா மொத்தமாகவே அவன் பாதகாதிபதி தான். பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, அவனுடைய எல்லாமே பிரச்சனை தான். மேசராசிக்காரங்க இரும்பை தொட்டிங்கன்னா கெட்டு போயிடுவீங்க. இரும்பு தொடக்கூடாது. எது இரும்புனா என்ன? லேத்து மிஷின் ஓட்டுறது, பிஎம்சி சிஎம்சி, உங்களுக்கு அந்த பஞ்சாயத்தே ஆகாது. இரும்பு கொள்ளர் வேண்டாம், பில்டிங் வேண்டாம், இரும்பே தொடாது. மேசராசிக்காரர்களுக்கு சனினா கால், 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 எலும்பு, மூட்டு, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட், இதெல்லாம் சனி. மேசராசிக்காரங்க எப்போ பார்த்தாலும் பாடி மசாஜ் பண்ணிக்குவாங்க. கால் கை வலி இருந்துக்கிட்டே இருக்கும். கால் கை வலி எதுக்கு எடுத்தாலும் கால் வலி, கால் வலி, கால் வலி, கால்லையே வரும் பிரச்சனை. பட்ட கால்லையே போடும், கெட்ட குடியே கெடும்னு யாருக்கு எழுதுனாங்களோ இல்லையோ உங்களுக்கு எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தான் பட்ட கால்லையே போடும். ஸோ அப்போ கால் சம்மந்தப்பட்ட, இப்போ ஃபுட்பால் பிளேயராக இருக்கேன் சார், நான் வந்து ஓட்டப்பந்தய வீரனாக இருக்கேன், காலை வந்து கண்ணின் மணி போல் பார்த்துக்கணும். ஸ்லிப்பாக வருது, எலும்பு முறிவு இருக்கலாம், ரொம்ப சான்சஸ் அதிகம். இது உங்களுடைய ஜென்ம சாபம். இது இப்படி தான் இருக்கும். 10ங்கிற ஒரு தொழிலில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் அது பெரிய ஹிட் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மேஷராசிக்காரங்களுக்கு வேலைக்கு போகிறது தான் உங்களுக்கு செட் ஆகுமே தவிர சொந்த தொழில் தொடங்குனீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு 7.5, நான் ஒரு கடையை போட்டால் எனக்கு முன்னாடியே ஒரு கடையை போட்டு வந்து உட்காந்துக்குது, என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே ஏன்டா டேய் நான் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, என் கூட சரசம் பண்ணுறதுக்குனே உங்க அந்த மாதிரி வேற என்ன உங்களை உம்பளுக்கிறதுக்குனே சில பேர் தான் சார். நான் அனுபவப்பட்டேன்னு சொல்கிறேன். நம்ம ஒரு மளிகை கடை ஆரம்பிப்போம், நம்ம பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டி விட்ருவான். ஏண்டா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சேன்டா, இப்போ தான் ஒரு கூட்டம் கூட இங்கே வராது, வர்றவன்லாம் அங்கே போயிடுவான். ஸோ அப்போ நீங்கள் தொழில் தொடங்காதீங்க. அப்போ யோகாதிபதியோட வேலை என்ன? இப்போ வில்லனோட என்ட்ரி நான் சொல்லிட்டேன். இப்போது யோகாதிபதி என்ன பண்ணுவார்? 5 குடையவன், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். 5னா யார்? சூரியன். சூரியன்னா என்ன? இவர் தான் உங்களுக்கு யோகாதிபதி. ஸோ சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட, சூரிய வெளிச்சத்தால் இயங்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு பிளெஸ்ஸிங். சூரியன்னா யார்? ஹெச்ஓடி. உங்களை ஒரு லீடராக போடுறதுக்கு நீங்கள் தகுந்த ஆள். உங்களை எப்படி போடணும்னா ஒரு கேப்டன்ஷிப்பாக போடணும். நீங்கள் தான் ஹெட்டு, நீங்கள் தான் ஹெட்டு. உங்களுக்கு தலைவன் பதவி தான் எப்பயுமே. ஏன்னா ஃபஸ்ட் அடி வாங்குறது தலைவன் தான். இந்த தலைவன் பதவி உங்களுக்கு எப்பயுமே. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தான் அட்மின். எப்போ பார்த்தாலும் வேலை ரிப்ளை பண்ணணும். குரூப்பில் இருக்கவங்க எல்லாரும் திட்டினானா எல்லோரும் திட்டுறதுக்கும் பதில் சொல்லிட்டே இருக்கணும். இதுதான் அவங்க வேலை. ஸோ அந்த மாதிரி இந்த தலைவன் வேலை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். லீடர்ஷிப். அந்த 5 கூடிய சூரியன் என்பதால் கோதுமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி சூரியனுடைய லைட்டு, வெளிச்சம், வெளிச்சம் தான் சூரியன். லைட்டிங் பிஸ்னஸ், சோலார் விளக்குகள், சோலார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஹிருதயம் மாற்று அறுவை சிகிச்சைக்கான கருவிகள், ஆன்ஜியோகிராம்லாம் சொல்கிறாங்கல்ல அந்த மிஷின்கள், அறுவை சிகிச்சைக்கான கருவிகள், EEG மாதிரி, அதாவது அந்த மூளையினுடைய செயல்பாட்டை கண்டுபிடிக்கிற கருவி, மூளைக்கு உதவுற மருந்துகள், வல்லார மாதிரியான மருந்துகள், மூளையை பலப்படுத்துறதுக்கான மருந்துகள், இதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாக வரும். எலும்பு, சூரியன்னா எலும்பு, போன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பலம் தரக்கூடிய மருந்துகள் இதெல்லாம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இதுதான் யோகம், இதுதான் பாதகாதிபதி, இதுதான் இது மட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஜென்ரலாகவே உங்களுடைய ஜென்ம தொடர்ச்சி இங்கே தான் ஒர்க் அவுட் ஆகுது. 12 கூடையவன் குரு என்பதால் இந்த இடத்துலையும் 12ங்கிறது ஊழ்வினை, அதை வச்சு நீங்கள் சொல்லலாம். அப்போ என்ன ஆகும்னா வட்டிக்கு விடுறது, இந்த லேவாதேவின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர்ட்ட பணம் கொடுக்கறது வாங்குறது சட்ட ரீதியாக பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய இடத்துல அதை இந்த மாதிரி நம்ம வந்து அவசர உதவிக்காக நம்ம யார்ட்டையாவது இன்ட்ரெஸ்ட் வாங்காத ஆள் இன்றைக்கி உலகத்துலேயே அவனும் கிடையாது. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது செட் ஆகாது. உங்கள் மூஞ்சி பிஞ்சு மூஞ்சி, உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. ஸோ மேசராசிக்காரர்கள் வட்டி விட்டிங்கன்னா என்ன கருப்பு, நீ உன் மூஞ்சி பிஞ்சு மூஞ்சி கருப்பு, ரொம்ப ஈஸியாக உங்களை ஏமாற்றிடுவாங்க. ஸோ அப்போ 12 கூடைய குரு வந்து இதுங்கிறதுனால அந்த தொழில் மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. டீச்சிங், நீங்கள் வந்து ஸ்கூல் வைக்கிறது, ட்ரைனிங் சென்டர்ஸ் வைக்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் தான் உங்களோட பிளெஸ்ஸிங், இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். கிளினிக் பக்கமே போகக்கூடாது, மெடிசன்ஸ் பக்கமே நீங்கள் வந்து கிளினிக் ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் நீங்கள் போகவே கூடாது. உங்களுடைய ஊழ்வினை எங்கே ஒர்க் அவுட் ஆகும்னா மாமனார் கூட அனுசரித்து போகணும். இரும்பை தொடக்கூடாதுன்னு சொன்னேன், சோலாரை தொடலாம்னு சொன்னேன். ஃபினான்ஸ் பணத்தை சம்பாதிக்கிற எந்த பிஸ்னஸ்குள்ளேயும் நீங்கள் போகக்கூடாது, சொல்லித்தர்ற எந்த விஷயமும் நீங்கள் போகக்கூடாது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். மேஷராசிக்காரர்களுக்கு வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், மனைவி தான் வரம். உங்கள் மனைவி இருக்கிற வரைக்கும் உங்களை அசைச்சிக்க முடியாது. சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால மகிழ்வுந்து, கார், டிராவல்ஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ சுக்கிரன் நிறைய பேசிட்டு வந்த பற்றிலாம். ஸோ சுக்கிரன் தான் உங்களுக்கு பிளெஸ்ஸிங். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம், சூப்பராக வருவீங்க. தொடர்ந்து எங்களுக்கு நிறைய கைட் பண்ணுங்கள் சார், நல்லா இருக்குது பதிவுகள். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care என்னுடன் கனெக்ட் செய்ய அதனுடைய அதிகாரிகள் காத்திருக்கிறார்கள். 24 மணி நேரத்திற்குள் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நேரடியாக பேசலாம், ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். புக் பண்ணிக்கோங்க. ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அங்கே என்னோடய தரவுகள் வரும், அதில் புக் பண்ணி நீங்கள் என்னை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சொல்லுகிறேன், பொங்கலோ பொங்கல்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.